Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ இவ்வளோ பார்க்க போகிறது யானைமலையிலேருந்து திருவாதூர் சிவன் கோவிலுக்கு நான் போக போகிறேன். ஏன் நான் இப்போயே போகிறேன்னா, மகா சிவராத்திரிக்கு மெயினாக போகக்கூடிய கோயில் தான் வந்து திருவாதூர் கோயில். ஈசா டெம்பிள் இந்த மாதிரி நிறையா டெம்பிள் இருக்குது. இருந்தாலும் மதுரைக்கு பக்கத்தில் உள்ளவங்க எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இங்கே தான் வந்து சனீஸ்வரன் பக்கத்திலே இருப்பார். சரிங்களா? ஓகேங்க, நம்ம வீடியோவில் போகலாம். ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம யானைமலையை வந்து எப்பயுமே பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பித்து ரைடு போய்கிட்டே இருக்குங்க. ஓகே, ஒரே ஸ்ட்ரைட்டாகவே போங்க. அங்கே திருமூர் அப்படின்னு ஒரு இடம் வந்து ஒரு லெஃப்ட் சைடு வந்து வரும் ஃபஸ்ட்டு. ஸோ அதுலேருந்து நம்ம உள்ளே போனோம்னா தான் திருவாரூருக்கு போகிறதுக்கு ஈஸியான ரூட்டும் கூட. ஓரளவுக்கு ரைடு நல்லாவே போய்க்கிருக்கு. கண்டிப்பாக வரலாறு நல்லா பார்ப்போம். manikavasagar பிறந்த ஊர், ஒன்வேடாக கேட்குற ஒரு ஊர், அந்த ஊரும் திருவாரூர் தான். ஸோ அவரை பற்றியும் அவரோட பாடல்களை பற்றியும் நம்ம இதில் சொல்லலாம். திருவாரூரோட கோவிலோட வரலாறையும் இதில் கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடையிலேருந்து நான் சொன்ன லெஃப்ட் வரப்போகுது. ஸோ கரெக்டாக இந்த ரூட்டை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மறந்துடாதீங்க. mahasivarathiri அன்னைக்கு ஸோ ஸ்பெஷலான ஒரு டே இது, அன்னைக்கு கண்டிப்பாக போகலாம். ஸோ இதில் தான் வந்து நம்ம லெஃப்ட் எடுக்கிறோம். ஸோ இதில் லெஃப்ட் எடுக்கிறதான இனிமேல் வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டு தாங்க, சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து இதில் தான் போய்க்கிருக்கோம், நல்லபடியாக போய்க்கிருக்கலாம். ஓகே, கொஞ்சம் லைட்டாக டிராஃபிக்காக தாங்க இருக்குது. ஸோ நோ ப்ராப்ளம், இருந்தாலும் நம்ம அடித்து தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகே, இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் டிராஃபிக்கு, போக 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 கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ ரோடுமே ஓரளவுக்கு ஓகே தாங்க. timing பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் 4 மணிக்கே கிளம்புறேன். அப்போனா தான் அந்த கோயிலுக்கு ரீச் ஆகிட்டு எல்லாத்தையும் பார்க்க முடியும். கோயிலோட திறக்கிற நேரம் பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்து தான். அதனால் நம்ம கரெக்டாக இருக்குது நம்ம போகிற டைம். ஸோ அந்த போர்டிலே போட்டிருக்கு பாருங்கள், அதனால தான் மெயினாக காமிக்கிறேன். ஸோ திருவாரூர் போகிற ரூட்டு தான் அப்படின்னு போட்டிருக்கு. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போடும். நீங்கள் வந்து அந்த வளையிற இடத்த தவிர மிச்ச இடத்தெல்லாம் போர்டே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அதனால் நீங்கள் ஈஸியாகவே போக ஆரம்பிச்சிடலாம்.
போகிற வழியிலும் சின்ன சின்ன கோபுரங்கள்லாம் இருக்குது, கல்வெட்டுகள்லாம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா மதுரை பக்கத்தில் இருக்குல்ல, நம்ம சுற்றி உள்ள எந்த இடத்தையும் விட்டுறக்கூடாது. மதுரையில் உள்ள டூரிஸ்ட் ஸ்பாட் எல்லாத்தையும் பார்த்துடணும். இதில் பாருங்களே, ஏதோ ஒரு மதுரைக்குள்ளே போகிற ஃபீலே இல்லை, ஏதோ கிராமத்து விற்று ஏதோ நல்ல ஒரு பசுமையான இடத்துக்குள்ளே வர மாதிரி இருக்குங்க. ஸோ நல்லாவே இருக்குது இந்த ரோடோட அனுபவம். இங்கிட்டு ரொம்ப வந்ததில்லை. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு. ஸோ நல்லா இருக்குது. அந்த மரங்கள் ரெண்டும் ஏதோ கொடைகள் மாதிரி அமைஞ்சது மாதிரி இருக்குது. Wow, so nice. Okay, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரோடு சூப்பராக இருக்குங்க. புதுசாக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பசுமையாக இருக்குது. ஓகேங்க. ஸோ நம்மளோட மெயின் manikavasagar எழுதின ஒரு திருவாசகம். ஸோ அதை தான் நம்ம 8வதுல நான் சின்ன வயசில் படித்தது. இப்போ ஞாபகம் பண்ணி அதை படிக்கிறேன், பார்ப்போம். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவற்றை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல் வாழ்த்துவானே. நான் 8வதுல கூட இவ்வளவுக்கு சீரியஸாக படித்தது இல்லைங்க. மொட்டை மனப்பாடம் பண்ணி தான் நான் வந்து பரீட்சையில் எழுதியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து இதோட பொருளை வந்து நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்குங்க. வானாகி மண்ணாகி, ஆகாயமும் நிலமாகவும், வழியாகி ஒளியாகி, காற்றாகவும் வெளிச்சமாகவும், அப்புறம் என்ன பட்டிருக்கு, ஊனாகி உயிராகி, உடலுமாகவும் உணர்வாகவும், உண்மையுமாய் நம்புகிறவங்களுக்கு இன்மையுமாய் நம்பாதவங்களுக்கு, கோணாகி முதன்மைக்கெல்லாம் முதன்மையாகும், யான் எனது என்று, யான் எனது என்று. இதுக்கு மெயினான அர்த்தம் என்னன்னா, எப்போ பார்த்தாலும் என்னோட ஊர், என்னோட இடம், என்னோட சொத்து, என்னோட காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ உள்ள காலத்தில் 80 வயசு வரைக்கும் வாழ்கிறேன். 80 வயசுக்கு அப்புறம் போயிட்டீங்கன்னா அவ்வளோதான். அது இன்னொருத்தன் உன்னோட பேரை யூஸ் பண்ணுவான், இல்லைன்னா நீ கடன் வாங்கிட்டுனா அந்த கடன் கொடுத்தவன் அதை யூஸ் பண்ணிக்கிருப்பான். அதனால் இருக்கிற வரைக்கும் எப்போ பார்த்தாலும் எனது எனதுன்னு சொல்லக்கூடாதுன்றக்கான இந்த வார்த்தையை ரொம்ப மென்ஷன் பண்ணிக்காங்க. அவரவரை கூத்தாட்டு அப்படின்னா ஒரு ஆட்டு ஆட்டு, ஒரு ஆட்டை ஆட்டிட்டுரு ஆட்டுரு, ரொம்ப ஆடுனா அந்த மாதிரி ஒரு ஆட்டை ஆட்டிட்டு, வானாகி நின்றானே எப்பயும் போல் என் தாயாக நின்றவனே என் சொல்லி வாழ்த்துவனே அப்படின்னா உன்னை நான் எப்படி புகழ்வேனே அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இந்த இதில் மொத்தமாக கருத்தாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எனக்கு அந்த லைன் மட்டும்தான் பிடிச்சிருந்துச்சி. எப்போ பார்த்தாலும் எனது எனது அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. இருக்கிற வரைக்கும் நமக்கு அனுபவிக்கிறதுக்கு இந்த பூமியை கொடுத்துருக்காரு. அதை நல்லா நம்ம அனுபவிச்சுட்டு நம்ம ஆட்டை வெளியேறணும். எப்போ பார்த்தாலும் நான் என்ன இந்த இடத்துல இவ்வளோ தூரத்தில் நான் இவ்வளோ இடத்த வாங்குறேன், கொடைக்கானலில் அந்த இடத்த வாங்குறேன், இந்த இடத்த வாங்குறேன்னு வாங்காமல் நல்லபடியாக என்ஜாய் பண்ணிட்டு ரிலாக்ஸாக நம்ம பிள்ளை குட்டிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்த மட்டும் சேர்த்து நம்ம வாட்டர் ரிலாக்ஸாக வெளியேறணும். இதுதாங்க இந்த manikavasagar சொன்ன மெயினான ஒரு ஸ்டோரி. ஸ்டோரின்னு சொல்லக்கூடாது, திருவாசகம். ஸோ இதை தான் வந்து நம்ம எட்டாவதுல படித்தோம். ஆனால் நான் அப்போ கூட அப்படி படிக்கலை. இப்போ பார்த்தா அதோட டீட்டெயிலாக படித்து பார்க்கும்போது, ஓ இவ்வளவு சொல்லியிருந்திருக்காரா. அப்போம்போது நம்ம வெறும் மட்ட மனப்பாடம் இல்லைன்னா பிட்டு பிட்டு எழுதிட்டு போகிறது நமக்கு தான் மனசில் நிற்காதே டக்குன்னு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அதை பற்றி தெரியவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட பாடலை பாடினதும் ரொம்ப சந்தோஷம், அவரை பற்றி சொன்னதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம manikavasagar பற்றி பார்த்துட்டோம். திருவாரூரை பற்றி பார்க்குறதுக்கு நான் கோயில் வரும்போது அதுக்கு அந்த பேர் எப்படி வந்துச்சு, அங்கே என்னென்ன சாமிலாம் இருக்குது, எப்படி இந்த திருவாரூர் பேர் மெயினாக வந்துச்சு அப்படின்றதுக்கு ஒரு அர்த்தம். மெயினாக ஸ்ட்ரோக் பேஷண்ட் உள்ளவங்களுக்கும் இது மெயினாக தேவைப்படும். ஏன்னா இதில் அதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்க. ஸோ ஓரளவு ரைடு நல்லபடியாக போய்க்கிருக்கு. ஸோ ஓகே, ரோடோட இதுவும் நல்லா அமைப்பாக தான் இருக்குது. நார்மல் ஸ்பீடில் தான் போய்க்கிருக்கேன். ஏன்னா ரொம்ப டிராஃபிக்காகவும் எதுவும் இல்லாமல் தான் இருக்குது. அதனால் என்னால் ஈஸியாக ஓட்ட முடியுது. வளைவுகளில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக போங்க. ஏன்னா வளைவில் ரொம்ப குறுகிய ரோடாக இருக்குது. வளைவில் மட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாதீங்க. ஆல்ரெடி அதில் ரொம்பவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, மெதுவாக செல்லவும் ஆபத்தான பகுதின்னு. அதனால் கொஞ்சம் மெதுவாகவே போக ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே, நல்லபடியாக வந்தாச்சு. இந்த இடத்துல ஒரு சமணர்கள் படுக்கைன்ற மாதிரியும் கல்வெட்டுகள் மாதிரியும் இதில் போட்டிருக்கு. உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு. ஓகே, ரோடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ரோடு மாதிரிலாம் இல்லை, பாதை மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தூரத்தில் ஒரு பாட்டி உட்காந்துருக்க தெரியுது. சரி, பாட்டிகிட்ட கேட்போம் இங்கே என்ன இருக்குன்னு.
பாட்டி, இங்க என்ன இருக்கு பாட்டி? இந்த மலையில என்ன இருக்கு? ஒன்றும் இல்லையா?
கல்லா இருந்திருக்காங்க.
கல்லை தான் வச்சுருக்காங்க. சரி
வேற ஒன்றும்.
சரி.
இந்த பாட்டி கேட்டதில் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மெயினாக போர்டு போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் டூரிஸ்ட்டாக இருந்ததுங்க. இது ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு. நான் இங்கே உள்ள ஒரு ஆள்கிட்ட கேட்டேன் மெயினாக. அவர் அதை பற்றி டீட்டெயிலாகவே என்கிட்ட சொல்லிட்டார் ஓப்பனாகவே, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. ஸோ இந்த கல்வெட்டும் இருந்திருக்கு, முனீஸ்வரன் கோயிலாகவும் இதை கும்பிடப்பட்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கல்குவாரி மாதிரி தான் நடந்துச்சு இல்லையா? நம்ம யானைமலையே வந்து தகட்டுறதுக்கு வந்துருந்துருக்காங்க அந்த காலத்தில். அந்த காலம்லாம் இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம சகாயம் வந்ததை அதை காப்பாற்றி கொடுத்ததே. இல்லைன்னா பக்கத்தில் இருக்க யானை மலை கூட நம்ம பார்த்துருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த மலையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெடி வச்சு அதிகமாக தகட்டி இருந்திருக்காங்க, அதிகமாக கல்லும் எடுத்துருந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் கரெக்டாக வெடி வெடிக்கும் போது ஒரு 10 பேரோ 20 பேரோ இறந்துருந்துருக்காங்க. ஆனால் இது மறைக்கப்பட்டது தான்.
அதனால தான் அந்த வேலையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த மலையோடு அப்படியே போயிட்டாங்க. அதோட கல் ஃபுல்லாக சைடில் இருந்துச்சுங்க. அதை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் சூப்பராக இருக்குங்க இடம். தனிமையாக போகிறேன், ஆனால் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் இல்லை. ஆனால் ரொம்ப கிராமமான மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதை பற்றி மறுபடியும் டூரிஸ்ட்டாக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் இனிமேல் போகிற காலத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம். ஏன்னா சூப்பராக இருக்குது, இடம் நல்லா இருக்குது. ஒரு ரோடை போட்டு விட்டு இந்த மாதிரி கல்வெட்டு இருக்குது, கீழே ஒரு குளம் இருக்கிற மாதிரியே கொஞ்சம் இது பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ணி டூரிஸ்ட்டாக மாற்றலாம், பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்போயாவது யாராவது ஒரு ஆளுக்கு தோணி பண்ணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையும் சொல்லிட்டேன், அவர் சொன்ன உண்மையும் இதில் சொல்லிட்டேன். பாருங்கள், முழு மலையாக இருந்தது பாதியாக வெடி வச்சு தகட்டி இருந்திருக்காங்க. அப்புறம் என்னத்தை மிஞ்ச போகுது. சரிங்க, ஓகே. நம்ம வந்து வீடியோ வந்து இது அப்படியே மெதுவாக கீழே இருந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நீர்மூழ்கி காக்கா போய்க்கிருக்கு. ஸோ அதோடு அப்படியே மலையை மேலே காமிக்கிறேன். ஸோ ஃபுல் வியூவில் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே இருக்குங்க. முன்னாடி இதில் ஏறுற மாதிரி வசதி இருந்திருக்கான். இதுக்கப்புறம் அந்த மலையை உடச்சதுக்கப்புறம் ஏறுற மாதிரி இடம் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணாங்க. இந்த கல்லாம் பாருங்கள், இதுலேருந்து எடுத்த கல் தான். அப்படியே போட்டபடியே போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க போல். ஸோ விடாது, என்னதான் இருந்தாலும் நம்ம கடவுளை வந்து இந்த பாட்டில் கூட பார்த்தோம்ல, உண்மையுமாய் இன்மையுமாய் நம்புறவனுக்கு கடவுள் இருக்கான், நம்பாதவனுக்கு இல்லை, அவ்வளோதான். ஸோ நம்பாதவனுக்கு கமல் சொன்ன மாதிரி கல் கல் தான். ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக அதை பார்த்தாச்சு. ஸோ பார்த்துட்டு வெளியும் வந்துட்டேன், வந்தாச்சு. ஓகே, இப்போ பார்த்தா நம்மளோட வர வேண்டிய மெயினான இடத்துக்கே நம்ம வந்துட்டோம். கரெக்டான நேரமும் கூட. திருவாதூர் ஸோ சிவன் கோவில். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு ஒரு 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மற்றபடி பெரிய செலவுலாம் இல்லைங்க. நீங்கள் பார்க்கு பண்ணுறதுக்கு காராக இருந்தால் 10 ரூபா இருக்கும், 5 ரூபா பைக்குக்கு கொடுத்துட்டு நீங்கள் வாட்ட உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே இல்லை. ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த குளத்துலேருந்து அழகாக உங்களுக்கு கோபுரத்தை காமிக்கிறேன். ஸோ அப்படியே மெதுவாக உள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஸோ நல்லா வெளிச்சமாகவும் இருக்குது, சூரியனோட வெளிச்சம். ஸோ 4 மணி இல்லையா, 4:30 ஆயிடுச்சு இப்போதைக்கு டைமு கரெக்டாக. ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்குது அந்த வெளிச்சத்தோட இதுவும். அப்படியே அழகாக கீழே இருந்து இந்த பசுமையான இடத்த காமிச்சு அப்படியே கோபுரத்தோடு ஒரு வியூவாக காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ கோபுரம் ஒன்றும் ரொம்ப பெருசாக இல்லை அந்த மாதிரிலாம் யோசிக்க வேணாம். உள்ளே வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க இடம். ஓகே, ஸோ திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உள்ளே போயிடலாம். மெதுவாக உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் இப்படி தாங்க இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா போட்டிருக்கோம். இந்த கல்வெட்டில் கூட ஏதோ ஜெயலலிதா அம்மா ஏதோ வழங்கின மாதிரி போட்டிருந்தாங்க கல்வெட்டில். ஸோ இதில் பாருங்கள், முடிஞ்சால் படித்து தெரிஞ்சுக்குங்க. இதோட மொத்த கதையும் போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம அப்படியே ரெடியாக ஸ்டெடியாக நேரம் நடக்க ஆரம்பிச்சிருவோம். கண்டிப்பாக வாங்க, mahasivarathiri அன்னைக்கு கண்டிப்பாக வாங்க. சூப்பரான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனேன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. ஸோ அதை கும்பிட்டுட்டு தான் உள்ளே போகிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வெளியில் உள்ளதெல்லாம் ஷூட் பண்ணிக்கலாம். ஏன்னா திடீர்னு உள்ளே போகும்போது கேமரா அலோடு இல்லை அந்த மாதிரி எதுவும் சொல்லிட்டாங்கன்னா நம்ம எடுத்தது எல்லாமே வீணாக போயிடும். சில பேர் ஒரு இடத்துலலாம் எடுத்துகிட்டு டெலீட் பண்ணுற மாதிரிலாம் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப சங்கடமாயிருச்சு. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ ஃபுல்லாக டெலீட் பண்ணியே வந்துட்டாங்க. அதனால் என்றைக்குமே ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துருவோம், அப்புறம் உள்ளே போகிறதுன்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்க, இங்கே ஒரு தீர்த்தம்னு ஒன்று போட்டுருந்துச்சு, ஒரு கிணறு மாதிரி இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு அது என்ட்ரன்ஸில் இருக்கிறனால அதை காமிச்சிட்றேன். அக்னி தீர்த்தம். ஓகேங்க, ஸோ இதான் அக்னி தீர்த்தமாக பார்த்துக்குங்க. ஆனால் மூடப்பட்ட நிலமையில தான் இருக்குது. ஸோ நிறையா ஸ்தலங்கள்லாம் சின்ன சின்ன இதெல்லாம் வந்து பராமரிக்கிறதுனால மூடப்பட்டிருக்கு. So no problem. Okay, இப்போ நம்ம திருவாரூரை பற்றி பார்த்துடலாம். மெயினாக இப்போ திருவாரூர் சொன்னேன்ல முன்னாடியே எப்படி இந்த பேர் வந்துச்சுன்னு. திருனா வந்து சிவனை குறிக்கும். வாதம் என்றது ஸ்ட்ரோக்கு. இப்போ வருது இல்லையா வாத நோய் அதிகமாக வருது, ஸோ ஸ்ட்ரோக். திருவாத ஊர், ஊர் என்றது எப்போ நார்மலாக வைக்கிற பேர் தான். ஸோ ஏன் இப்படி வச்சாங்க அப்படின்னா, ஒரு தியான நிலையில் ஒருத்தன் இருக்கான், சிவனோட பக்தன் தியான நிலையில் இருக்கும்போது அவரை வந்து முனீஸ்வரர் வந்து பிடிச்சி அவரை வந்து துன்பப்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ சிவன் சொல்கிறாரு, என்னோட ஒரு பக்தனை நீ எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாத நோயை கொடுக்குறாரு. அப்புறம் வாத நோயை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரம் வாங்குறாரு. நம்ம சனீஸ்வரர் வாங்கி எனக்கு வந்து இதுலேருந்து விமோச்சனம் கொடுங்க, வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு, நீ இங்கே போய் இந்த ஊர் manikavasagar பிறந்த ஊருக்கு போய் இந்த ஸ்தலத்தில் வந்து நீ எல்லா அந்த தீர்த்தத்தையும் நீராடினக்கப்புறம் உனக்கு இது குறையும், இதுலேருந்து நீ வெளியேறலாம் அப்படின்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அவர் முனீஸ்வரருக்கு பழையபடி வந்திருக்கார். அதனால தான் அந்த ஊருக்கு திருவாதவூர் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ இதோட பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, உண்மையாகவும் தெரியுது. இப்போ எப்பயுமே நான் சொல்லுவேன் இல்லையா உருட்டாக இருக்கும் அப்படின்னு, இதெல்லாம் அப்படி இல்லை, இது வந்து கரெக்டாகவே அந்த அதுபடி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ சில பேர் வந்து வாத நோய் உள்ளவங்களாம் வந்து இங்கே வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அந்த நல்லெண்ணெயை சிவனுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை போய் அங்கே பேஷண்ட்டுக்கு வந்து அதை அப்ளை பண்ணி கொஞ்சம் குறைஞ்சதாகவும் சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் நான் ஒரு ஃபிசியோதெரப்பி மெயினாக ஃபிசியோதெரப்பி கண்டிப்பாக கொடுத்தா தான் ரொம்ப ரெக்கவரியாகவே ஆகும். ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிருங்க. ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்குரிய மாத்திரை டேப்லெட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி எடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தெய்வத்தை நம்புங்கிறவங்க இந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஓகேங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குற போகிற இடம் பார்த்தீங்கன்னா manikavasagar உக்கு பாதத்தின் சிவனோட பாதத்தின் ஒளி கேட்ட இடம் இந்த இடம். இந்த இடத்துல நான் யாழி மாதிரி இல்லை, இது வித்தியாசமாக இருக்குது. இந்த சிலையே வந்து எனக்கு புதுசாக இருக்குது. இதை நான் என்னென்ன அப்புறம் சர்ச் பண்ணி பார்க்க சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல கயிறு இருக்கிற இடத்தெல்லாம் பார்க்கும்போது ஏதோ தேர் இழுக்கிற இடமா இருக்குது. தேரும் அங்கிட்ட ஆப்போசிட்டில் இருந்துச்சு. ஓகேங்க, இப்போ நம்ம மெயினாக வந்து சிவன் கோயிலை பார்க்குறோம். ரொம்ப உள்ளே போக முடியாது. திருமறை சுவாமி அப்படின்னு போட்டிருக்கு.
ஓகே, இதான் சிவனோட ஸ்தலம். மெயினாக வந்து இங்கே கும்பிட்டதுக்கப்புறம் தாங்க நீங்கள் சனீஸ்வரனை பார்க்கணும். எனக்கு ஒரு ஐயா வந்து ஒரு ஜோதிடர் சொன்னதாக தான், என்றைக்குமே சிவனை வேண்டிட்டு லாஸ்ட்டில் போகும்போது தான் கால பைரவர் அன்ட்டு சனீஸ்வரரோட சிலை இங்கே தான் இருக்குது. அப்புறம் நவகிரகத்தை 9 சுற்று சுற்றிட்டு நீங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் வச்சுக்கிட்டே தான் உள்ளேயும் போனேன். ஓகேங்க, இப்போ உள்புறத்தில் வந்ததுக்கப்புறம் அதோட தோற்றத்தை நான் மீதி காமிக்கிறேன். முன்னாடி பின்னாடி உள்ள எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ வந்து உள்புறத்தில் உள்ளதை ஒவ்வொன்றுமே நான் காமிக்கிறேன். ஸோ இதோட போர்டில் உள்ளதெல்லாம் பார்த்துக்குங்க. முடிஞ்சால் படித்து இதோட கருத்தை நீங்கள் தெரிவிச்சுக்கலாம், நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். ஓகே, இப்போ உள்ளே அப்படியே மெதுவாக உள்ளே போகிறேன். ரொம்ப இருட்டாக தாங்க இருக்குது, ரொம்ப வெளிச்சம் இல்லை. ஏன்னா மேற்கு பகுதியிலேருந்து இப்போ வருது இல்லையா சன்லைட்டு. நல்லா டீப்பாக உள்ளே கொண்டு போய் லைட்டாக கேமரா அந்த கோபுர அந்த சிலையை காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஓகே, ஃபஸ்ட்டு உள்ளதை பார்த்தாச்சு. ஸோ திருவாசகம் சொல்லி அதோட இதெல்லாம் இருக்குது, manikavasagar ஓட இதெல்லாம் கவிதைகள்லாம் இருக்குது. இப்போ ரெண்டாவது ரொம்ப டீப்பாக உள்ளே கொண்டு போகிறேன். ஒவ்வொரு ஆளோட சிலையும் இருக்குது. அப்படியே அடுத்தது போகிறேன். விஸ்வநாதன், காசி விஸ்வநாதனோட சிலை. இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகிறேன். இதுவும் காசி விசாலாட்சி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, மூலனி நாயகர் ஏதோ ஒரு போட்டிருக்காங்க, அவரோட சிலையும் இருக்குது. ஓகேங்க, ஸோ அப்படியே ஒவ்வொரு சிலையும் காமிச்சிட்டேன் ஃபுல்லாக. இனிமேல் நம்ம நடக்க ஆரம்பிச்சிடலாம். கடைசி நம்ம சனி பகவானை பார்த்து ஒரு வேண்டுதலை போட்டு அப்படியே ஒரு 9 சுத்த போட்டுட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். ஸோ இங்கேயும் டீப்பாக கொண்டு போகிறேன். பட் சிலைகள் அவ்வளோக்கு டீப்பாக தெரியலை, ஏன்னா உள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப கருப்பாக தாங்க இருக்குது. ஸோ இப்படியே சைடில் வந்தீங்கன்னா ரைட் சைடாகவே நீங்கள் வாங்க. இங்கே ஒரு சாமி இருக்காங்க. ஓகே, இதையும் பார்த்தாச்சு. ஸோ துர்க்கை அம்மன் நினைக்கிறேன். ஸோ துர்க்கை அம்மனை பார்த்து ஒரு வழிபாடு பண்ணியாச்சு. இங்கே சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் என்றது சாமி தான், சிவனோட ஒரு உருவம்னு நினைக்கிறேன். ஓகேங்க, ஸோ கடைசியாக வீடியோட லாஸ்ட் எண்டுக்கும் வந்துட்டேன். ஸோ இதில் ஏறி உள்ளே போய் அந்த காலபைரவரை பார்த்துட்டு நம்ம வந்த மெயினான ரீசனுக்குரியதுக்கும் பார்த்துட்டு போயிடலாம். ஓகே, மெதுவாக ஏற ஆரம்பிக்க. வெயிலாக தாங்க இருக்குது, ஏன்னா இப்போ வெயில் காலம் தானே. இருந்தாலும் அந்த இடத்த ஒவ்வொரு இடத்துல பாய் மாதிரிலாம் விரிச்சிருக்காங்க, கொஞ்சம் நடக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. So no problem. இங்கே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கிட்ட வந்து இறங்குறதுக்கு பாதை இல்லை, இருந்தாலும் அப்படியே ஒரு ஜம்பிங்கை போட்டுட்டு இங்கே எப்படி லைட்டாக ஜம்ப் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கால பைரவர் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த அம்மனை காமிச்சிட்டு அப்படியே மெதுவாக சனீஸ்வரன் பகவானை நான் காமிச்சிட்றேன். இங்கே மட்டும்தான் சனீஸ்வர பகவானுக்கு தனியாக ஒரு சிலையே இருக்குங்க. மிச்ச கோயிலில் நவகிரகம் மட்டும்தான் இருக்கும். நல்ல ஒரு காட்சி, மறந்துடாமல் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நவக்கிரகத்துக்கு வந்தாச்சு ஸ்டார்டிங். ஸோ மொதல் ரவுண்டு சுற்றுறேன். ஸோ சன்லைட்டோட அழகாக இருக்குங்க. வா, செம்ம காட்சி. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டு அடிக்கிறேன். ஓகே, ஸோ ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, நாலாவது ரவுண்டு, ஸோ அஞ்சாவது ரவுண்டு. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்த சன்லைட் பறக்கும் சூப்பராக இருக்குது. வா, சூப்பர். 6, 7, 8 நினைக்கிறேன். ஓகேங்க, 9. கடைசி சுற்று கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.